ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா போட்டியில் ஜெயிச்சிடறா. அரசரோ இந்த மாதிரி நான் வின்னர் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோயினை சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களுக்குனா ஒரே சந்தோஷம். அப்போ அடுத்த பனிஷ்மெண்ட்டுக்கு தயாராக வேண்டியதான்ட்டு அரசர் சொல்லிட்டு இருக்க அங்கே அப்போதான் எல்லாத்துக்கும் வயிற்று கலக்கிட்டு இருக்கு. கரெக்டாக ஜூனெல்லாம் இருக்க பார்த்தீங்களா, மூஞ்சி இழுத்துட்டு போயிட்டா, கொண்டு வாங்க அவனை வெட்ட போகிறோம் அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பதட்டமாக இருக்கு. லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நடக்கக்கூடாது, இப்பெல்லாம் நான் ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா வெட்டுங்க அப்படிங்கிறக்காக கையெல்லாம் தூக்கறதுக்கு ரெடியாக போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம ஹீரோயின் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்ட்டு கொடுக்க போயிட்டு இருக்கா. அரசர் என்ன பிரச்சனை உனக்கு, இங்க எதுக்கு இப்படி இன்டரப்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க இவ பாத்தீங்கன்னா இல்ல அப்படிலாம் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு விட்டுருங்க, இந்த ஒரு காம்படிஷன் தானே, அதுக்காக கையெல்லாமா வெட்டுவீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நான் ஏதோ போனா போதும்னு உன்னை உயிரோட விட்டுருக்கேன், இப்போ நீ போற போறியா இல்லையான்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயின் பாத்தீங்கன்னா இந்த காம்படிஷனோட நோக்கமே அன்பு தானே, அதுதானே டாபிக் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த அன்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாம செஞ்சா எப்படி, எவ்வளவு நாள் ராஜமாதாக்கு இவங்க சமைச்செல்லாம் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் ஏன் நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம ஹீரோயின் கேட்கறா. அரசருக்குன்னா சரியான கோவம் வந்துருச்சு, என்ன எனக்கே லட்சம் எடுத்துட்டு இருக்கியா, இப்போ நாம என்ன உனக்குள்ள போட்டா அப்படின்ட்டு இருக்க, எனக்கு வாழணும்னு ஆசை தான், அதே மாதிரி தானே இவங்களுக்கும் இருக்கும், ஏதோ ஒரு காம்படிஷன்ல தோத்துட்டாங்கன்னு கை எடுக்கிறதுல என்ன நியாயம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க அவனுங்களும் பாத்தீங்கன்னா என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறிட்டு இருக்காங்க. அரசர் அதெல்லாம் பாக்குற மாதிரியே தெரியல. கரெக்டா கை தூக்கும் போது ராஜமாதா இருக்காங்களே அவங்க நடுவில் வந்துட்டாங்க. அரசே ஒரு நிமிஷம், தப்பு பண்ணது நான் தான், இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் வைக்கணும் சோதிக்கணும்னு நினைச்சது நான் தான், ஃபர்ஸ்ட் தப்பு என் மேலதான், அதோட நான் பயந்துட்டு தான் இந்த காம்படிஷனே கண்டக்ட் பண்ணேன். ஏன்னா நீங்க எப்போ பார்த்தாலும் சரி மானை போய் வேட்டையாடிட்டே இருப்பீங்க, உங்க அப்பாவுக்கு மான் பிடிக்காத ஒரே காரணத்துக்காக, அதெல்லாம் பார்க்கும்போது என்னோட மனசு அப்படி பதறிட்டு இருக்கும், அந்த வெறுப்பு என்ன உங்களுக்கும் வந்துருமோ அப்படின்ட்டு தான் நான் மானையே தலைப்பை கொடுத்தா அன்பை கொடுத்தேன் இருக்க ஹீரோயினுக்கு இப்பதான் ஒரு விஷயம் புரியுது. ஓஹோ இந்த அரசர்க்குள்ள இப்படியெல்லாம் நடந்திருக்கா, கொடூரக்கார, அவங்க அப்பாவுக்கு மான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற மானெல்லாம் கொள்ளையடிக்கிறான் பாரு, எவ்வளவு பெரிய கொடூரக்காரங்கிற மாதிரி ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்க ராஜமாதா பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யுங்க, வேணும்னா அவங்க நம்ம குக் இருக்காங்களா அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு ஹீரோயின் இருந்தா ரெண்டு பேர்த்து கத்துக்கணும்னு இருக்காங்க. என்ன இது காம்படிஷன் தானே, மறந்துட்டீங்களா என்னன்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க ரெண்டு குக்குங்க இருக்காங்களே தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க, நான் தெரியாம பண்ணிட்டுன்ட்டு ராஜமாதா பாத்தீங்கன்னா அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்றாங்க. ஹீரோயினும் அப்படியே கரெக்டா கேட்டுட்டு இருக்க இருக்கிறவ எல்லாரும் பாத்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள எல்லாரும் கருணை காட்டுங்க அரசே கருணை காட்டுங்க அரசே அப்படின்ட்டு சம்மதம் போட்டுக்கிட்டு இருக்க அரசருக்கே பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இவங்கெல்லாம் பேசுறாங்களே அது தலையில ஏதோ ஒரு எக்கோ மாதிரி இருக்கு, அவருக்கு தலையா சரியில்லை. நம்ம ஹீரோயினும் சேர்ந்து விழுந்து கத்திக்கிட்டு இருக்க சரி இந்த காம்படிஷனோட கடைசியா நம்ம ஹீரோயின் தான் ஜெயிச்சா, இருந்தாலும் நீங்க எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ற காட்டி நான் வெட்டிக்கிறேன், ஆனா நீங்க கண்டிப்பா நம்ம ஹீரோயின் இருந்து கத்துக்கணும்ட்டு உயிர் எப்படியோ அரசர் கொடுத்துட்றாங்க. ஹீரோயினுக்குன்னா இப்பதான் உயிரே வருது, நல்ல வேலை தப்பிச்சுண்டா அப்படின்ட்டு அரசர் பாத்தீங்கன்னா ஹீரோயின் அப்படியே முறைச்சிட்டு இந்த கட்டரை எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு இருக்க நம்ம ராஜமாதாக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ரொம்ப நன்றி வாங்க டீ குடிச்சிட்டு போலான் இருக்க. என்ன இன்னைக்கு எப்பவும் இல்லாம இந்த டைம் கொஞ்சம் ஜெனரஸாலாம் இருக்கீங்க, உங்களுக்கு இப்பெல்லாம் கருணையெல்லாம் காட்ட தெரியுமா என்ன அப்படின்ட்டு அரசர் நக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுட்டு போயிட்டு இருக்க ராஜமாதாக்கு பாத்தீங்கன்னா அப்படியே சுருக்குன்னு ஆயிடுச்சு. அரசர் போற வரைக்கும் அவங்க எதையோ மனசுல வச்சுட்டு தான் இவன் பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு லுக்கு விட்டுட்டு இருக்க அரசர் பாத்தீங்கன்னா போயிட்டாரு. ஹீரோயின் எப்படியோ எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்க அங்க எல்லாம் நடந்ததை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படி இருந்தா பாத்தீங்களா நம்ம சக்காலத்தி அப்படின்ட்டு ஜூன் இருக்கால அவளை பத்தி தான் இருக்காங்க.
அவ வந்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தா அப்படின்ட்டு எல்லாம் அவளை பத்தியே பேசிட்டு இருக்க, எப்படியோ இனிமேல் அவ இங்க வந்து அது இதுன்னு கேட்காம இருந்தா சரி அப்படின்ட்டு டக்குன்னு பாத்தீங்களா அரசர் கொஞ்சம் கோவமானார்ல லாஸ்ட்ல, அதை யாராச்சும் கவனிச்சிங்களான்ட்டு இருக்காங்க. ஆமா நான் கூட நினைச்சேன் அவர் சம்மந்தமே இல்லாம கத்திட்டு போனாரு, ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோன்னு இருக்க. அப்படிலாம் பேசக்கூடாது, அரண்மனையில இந்த தடச இந்த விஷயத்துல எதுக்கு பேசிட்டு இருக்கீங்கன்னு மூத்த கான்சனன்ட் இருக்காங்களா அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசர் அப்படி பேசினதை பார்த்தா அவங்க அம்மாவை பத்தின ரகசியம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு போல. ஆனா இதெல்லாம் ஒன்றும் நம்ம தப்பு இல்லையே, போன டைம் இருந்த ராணி அப்படிலாம் பண்ணிருக்க கூடாது, அவங்க அம்மா தப்பு அவங்க மேலதானன்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த உண்மை அரசருக்கு தெரிஞ்சா இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். அவரு கூட பாத்தீங்கன்னா அவங்க அம்மா நேச்சுரலா இறந்து போனாங்க தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்னதான் இருந்தாலும் அப்படி ஒரு தப்பு பண்ணிருக்க கூடாதுலன்ட்டு பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கு ராஜமாதா பாத்தீங்கன்னா நான் மறுபடியும் டைம் டிராவலே பண்ணி போனாலும் அந்த தண்டனை தான் நான் கொடுத்துருப்பேன், அதுல இருந்து எந்த மாற்றமும் இல்லைன்ட்டு ராஜமாதா பாத்தீங்கன்னா உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அரசருக்கு மைண்டே வேலை செய்யல, ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. என்னன்னா அந்த சன் இருக்கார்ல அவரை விசாரிச்சு எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாங்க. இது நடத்திருக்கெல்லாம் காரணமா இருந்தவங்களே பாத்தீங்கன்னா ஜூன் தான். அது போக நம்ம கவர்னர் இருக்கார்ல அவரை சிறையில போடுறதுக்கு ஹீரோயின் தான் காரணம்னு ஊருக்குள்ள எல்லாம் பேச்சு இருக்கும்ல, அந்த வதந்தை பரப்பி விட்டது அவங்க தான் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் கிச்சன்ல காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் சே உயிரெல்லாம் காப்பாத்திட்டு வந்தா எவ்வளோ டயர்டா இருக்கு, எவ்வளோ கஷ்டமான வேலைன்ட்டு அவ பாத்தீங்கன்னா சோர்ந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, எல்லாம் தெரியாத மாதிரியே உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு நாள் ரொம்ப டஃப் இல்லைன்னு இருக்கும்போது ஒரு செஃப் பாத்தீங்கன்னா இந்தாங்க என்னை மன்னிச்சிடுங்கன்ட்டு அவன் பாத்தீங்கன்னா ஏதோ தலகாணி மாதிரி இருக்கு கிஃப்ட், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கொடுத்ததுக்கு காப்பாத்துனதுக்கு thanks இருக்க. ஹீரோயின் அதெல்லாம் வேண்டாம், இனிமேல் நம்ம ஒன்னா தானே சேர்ந்து வேலை பார்க்க போறோம்ட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்றா. எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு, யாராச்சும் தண்ணி கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு இருக்க அந்த செஃப் எந்திரிக்கிறது. இவ பாத்தீங்கன்னா உட்கார சொல்லிட்டு இன்னொருத்தர் இருப்பான்ல, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல அவன் பாத்தீங்கன்னா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். கொடுத்த உடனே நம்ம ஹீரோயின் வாயில கூட வச்சு முழுங்கி இருக்க மாட்டா. அதுக்குள்ள இவன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன காப்பாத்தினதுக்கு ரொம்பவே நன்றி, நான் கூட நினைச்சு பார்க்கல, உனக்கு லக்கு நிறையவே இருக்கு, அந்த லக்கு தான் என்னைய சேர்த்தி நம்மளையும் சேர்த்தி காப்பாத்திருக்குன்னு இருக்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இப்ப யாராச்சும் சமைச்சு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மிச்சம் மீதி எதுனா இருக்கா என்ன, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் கூட ஹெல்ப் எல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன்ட்டு இவ ஜாட மாடையா கேட்க அவனும் பாத்தீங்கன்னா கடுப்புல போய் செஞ்சு தொலைகிறங்கிற மாதிரி போயிட்டு இருக்கான். அவனை வச்சு நம்ம ஹீரோயினை அந்த சீஃப் எல்லாம் இருப்பாங்களே எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்படியோ கிச்சன் எல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினும் நான் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சிட்டு இருக்காள், அவ தலையில அடிபட்டிருக்குள்ள அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கா என்னாச்சு அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஓடி வரும்போது நான் தெரியாம தடுக்கி விழுந்துட்டேன், அப்போ கரெக்டாக ஏதோ ஒரு லேடி வந்தாங்க, அவங்க என்ன குத்த வந்தாங்கன்னு இருக்க, ஏன் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. சொல்லியிருந்தா என்ன பண்றது அப்படின்ட்டு அவங்க ஃபேஸை பார்த்தியான்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க. இல்லை அப்படின்ட்டு அவளுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ பிளரா தெரிஞ்சிருக்கும். அவ குத்து வரும்போது கரெக்டாக இந்த காங் இருக்கான்ல, அதான் நம்ம அரசரோட மாஸ்க் போட்ட ஆளு, அவன் தான் வந்து காப்பாத்தினா, அந்த ஹேண்ட்ஸமானவன் தான் வந்து காப்பாத்தினான் இருக்க காங்கா அப்படின்னு ஹீரோயினுக்கு ஆச்சரியம். நம்ம ஹீரோயின் இன்னைக்கு அரசர் எவ்வளவு சப்போர்ட் பண்ணாருங்கிறது ஜூனுக்கெல்லாம் தெரிஞ்சு அப்படியே வயிறு எரிஞ்சிட்டு இருக்கா. இதுக்கு மேல நான் வேணா என்ன கிட்னாப் இது பண்ணிருட்டான்னு அசிஸ்டன்ட் கேட்டுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் தேவையில்லை, இப்போ லக்கு அவ பக்கம் இருக்கு, நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அவகிட்ட நல்லா குக்கிங் சமையல் இருக்கங்காட்டி அரசர் இப்போ அவக்குள்ளதான் இருக்காங்க, நான் எப்படி ட்ராப் பண்றேன் பாரு, கண்டிப்பா இது சும்மா விட மாட்டேன்ட்டு ஜூன் வெறியாயிட்டு இருக்க. அரசர் அவகிட்ட வராங்க. வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்ல இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு தலைவலிச்சுது, அதனால தான் நான் சீக்கிரமா கிளம்பிட்டேன்னு சொல்லும் போது அரசர் இப்ப கேட்பாருங்க பாருங்க ஒரு கேள்வி, நான் அதை பத்தி கேட்கல, இந்த மாதிரி ரூமர் எல்லாத்தையும் நீ தான் கிளப்பி விட்டுட்டு இருக்கியாமா, இந்த ப்ரோக்ராம் கூட ஸ்டார்ட் பண்ணதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு பதில் சொல்லுன்னு இருக்க. அவ பாத்தீங்கன்னா அப்படியே மிதந்துட்டு இருக்கா.
இவ அரசர் கேட்கறதெல்லாம் நினைச்ச சன்னுக்கு ஒரே குளுகுளுப்பா இருக்கு, என்கிட்டயாடி மோதுன அப்படின்ட்டு. என்னதான் நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு இப்பெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்க அரசரே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா உங்க அம்மாவை அன்னைக்கு எல்லாம் எப்படி கொன்னாங்கன்ட்டு, அதுக்கு பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நீங்க அதை பத்திலாம் இப்போ பேசுறதே இல்லை, நீங்க அந்த சமையல்ல போய் ஊர்ந்து போயிட்டீங்கன்னு இருக்க. அரசர் கம்மனரு, இதுக்கு மேல அதை பத்தி பேசாத அப்படின்ட்டு அவங்க அம்மாவோட நினைவையே தூண்ட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவ பாத்தீங்கன்னா என்னால் அப்படி இருக்க முடியல, அன்னைக்கு நீங்க வந்து என்கிட்ட எப்படி அழுதுட்டு சொன்னீங்க, எல்லாத்தையும் பழி வாங்குவேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் என்ன ஆச்சு, எல்லாமே நடிப்பான் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அரசர் இப்போ நான் நிறுத்துன்னு சொன்னேன் அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காரு, இதுக்கு மேல பேசாத பேசாதன்ட்டு. ஆனா இவ பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்கிறா. அன்னைக்கு நான் உங்களை அப்படியே விட மாட்டேன், என்னால் இருக்க முடியாதுங்கிற மாதிரி இவ அழுதுகிட்டு இருக்க. அரசருக்கே பார்த்தீங்கன்னா தலை ஒரு மாதிரி சுத்திடுது. இவ சொன்ன வார்த்தையில அவர் மைண்டுக்குள்ள ஓவரா டிப்ரெஷன் ஆகி அப்படியே ஒரு மாதிரி குழப்பிடுறாரு. இவ எவ்வளவுதான் சொன்னாலும் சரி அரசை ரிலாக்ஸ் ஆகன்ட்டு இருந்தா அவர் பார்த்தீங்கன்னா இவ கையில எதையோ ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறா, அதையவே தட்டி விட்டுறாங்க. அதுதான் இந்த கூல் பண்ற மருந்து போல. அரசர் பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியலலாம் நடந்துட்டு போயிட்டு இருக்க, இங்க இவ கண்ணீரை துடைப்பா பாருங்க, இதுலயே தெரியுது எல்லாமே இவ வேணும்னு பண்ணிட்டு இருக்கிறதுன்ட்டு. இன்னொரு பக்கம் மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவன் பார்த்தீங்கன்னா என்ன நான் கேள்விப்பட்ட அந்த ஹீரோயின் இருக்கால அவன் நல்லா சமைப்பாளாமா, ஒரு நாள் அவளோட சமையலை நானும் சாப்பிடணும்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்க. அடுத்த மாசம் அரசரோட பரிசோதனை வருதுல, அப்போ வாங்க வந்து அரண்மனையில் உட்காந்து இதுதான் காரணம்னு வச்சு சாப்பிட்டுக்கங்கன்னு இருக்க. அவன் நல்ல ஐடியான் இருக்கான். சரி அரசர் அன்னைக்கு கொன்னதுக்கு ஆள் அனுப்ப பத்தி விசாரிச்சனே விசாரிச்சான் இருக்க. ஆமா நம்ம ஆளுகள்ல தான் ஒருத்தன் அரசரை அட்டாக் பண்ணியிருக்காங்கிற மாதிரி விஷயம் தெரியுது. எவ்வளோ டைம் சொன்னாலும் இவனுக்கு கேட்கவே மாட்டானுங்க, கண்டுபிடிச்ச யார் என்னன்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இல்லை கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் அவன் ரொம்பவே ஷார்ப்பாக இருந்தான், அவனோட வால் கத்தியை விட கூர்மையாக இருந்துச்சுங்கிற மாதிரி அவ்வளோ ஷார்ப்பாக சொல்லிட்டு இருக்க. இவங்க எல்லாருமே யாரை பற்றி பேசிட்டு இருக்காங்கன்னா காங் இருக்கான்ல அவனை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போவே சொல்லுங்க நான் இவனோட கதையை முடிச்சிடுறேன்னு பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இன்னைக்கு நீ பார்க்க வேண்டிய வேலை இன்னொன்று இருக்குன்ட்டு அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஒரே ஆர்னமெண்ட்ஸாக இருக்குது, யாருக்குன்னா நம்ம ஹீரோயினுக்கு தான், இதெல்லாத்தையும் வச்சு மேக்கப் போட்டுக்கோ அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயின்கே ஆச்சரியம், என்னடா இது அப்படின்ட்டு. இதெல்லாம் போட்டால் அரசருக்கு உன்னை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிரும்னு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு புரியல, என்னடா இது அரசருக்கு ஏன்டா என்ன பிடிக்கணும் அப்படின்ட்டு. அவருக்கும் எனக்கும் என்ன இருக்கு, அவர் ஏன் என்ன பிடிக்கணும், நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அப்பெல்லாம் அவர் என்ன பார்க்கல அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க எதனா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் கிளியரா இருக்காங்க, அரசரும் நானும் அவ்வளோ க்ளோஸ் எல்லாம் இல்லை அப்படின்ட்டு இருக்க. ஆமா உண்மைதான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சன்னு பாத்தீங்கன்னா இன்னும் நீ அதை அப்படியா நினைச்சிட்டு இருக்க, இன்னைக்கு நீ பார்க்கலையா அங்க அரசர் உன்னை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணாரு அப்படின்ட்டு இருக்க. அது வேற ஒன்றும் இல்லை, நான் சூப்பரா சமைப்பேன்ல, நான் போயிட்டேன்னா அவருக்கு சோத்துக்கு யார் பண்ணுவா, அதனாலதான் என்னை அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, என்னோட சமையல் தான் என்னோட தோழியா அப்படின்ட்டு இருக்க. நீ இன்னும் நம்ப மாட்ற, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் பாரு உனக்கே உண்மை தெரிய புரியும் அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அரசரும் பார்த்தீங்கன்னா இவனை லவ் பண்றாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டு போங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. ஆனா உனக்கே கொஞ்ச நாள்ல புரியும் அரசருக்கு உன் மேல ஒரு கண்ணு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போக ஹீரோயினுக்கு எம்எல்ஏன்ட்டு ஒரு மாதிரி இருக்கு. இவனுக்கு என்ன பைத்தியமா இல்ல அரசர் சொல்றது இவன் உண்மையாவே உண்மையான்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா குழம்பியிருக்கா. அடுத்து கிச்சனுக்கு போயிட்டு நைட்டு டின்னர் ரெடி பண்ணணும்ட்டு அப்படியே தாறு மாற ரெசிபி சொல்லிட்டு இருக்கா. அங்க சீஃப் இனச்சு இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்க அரசர் மறுபடியும் டென்ஷன் ஆயிட்டாரு. எப்பவும் போல ஆவார்ல அந்த மாதிரி இந்த டைம் பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஆயிட்டாங்களான்ட்டு எல்லாம் ஒரே ஷாக்ல இருக்க ஹீரோயினுக்கு புரியல, ஏன் அப்படி என்ன பிரச்சனை ஆகும்னு இருக்க. அந்த அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அரசர் ரொம்ப உச்சக்கட்ட கோபத்தில் இருந்தார்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடூரமாக நடத்துவாராமா. எல்லாரும் அவங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. அந்த டைம்ல யாருமே கிட்ட போக கூட முடியாது. ஆனால் நமக்கு ஃபோர்த்து கான்சனன்ட் இருக்காங்களே அவங்க தான் போய் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு ஜூனத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை வேற அரசருக்கு நினைக்குமான்ட்டு நம்ம ஹீரோயின் அந்த ஹிஸ்ட்ரியிலேயே படிச்சிருக்க மாட்டால, புதுசாக இருக்கேங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருந்தாலும் கூட கான்சனன்ட்டுக்கு மட்டும்தான் அடிப்படி வரானு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற வழியே இல்லை, நான் தான் செஞ்சாகணும், அதனால அரசருக்கு பிடிச்ச மாதிரி நானே என்னோட கைவண்ணத்தை இறக்குறேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா இந்த டைம் பாஸ்தா செய்யலான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் அந்த காலத்தில் நூடுல்ஸ்க்கும் பாஸ்தாக்கும் வித்தியாசம் தெரியாதுல, அதை எல்லாம் பாதி பேர் நூடுல்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்க. அதே மாதிரியே அரசர் இதெல்லாத்தையும் தூக்கிட்டு போங்கன்ட்டு சாப்பாடு முன்னாடி கொண்டு போனவங்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. அடுத்து நம்ம ஹீரோயினோட பேட்ச் தான் உள்ளே போகுது. போகும்போதே தயவு செஞ்சு நாங்கள் உள்ளே வரோம்னு இருக்க, என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா, சீக்கிரமாக வச்சுட்டு போக தெரியாதாங்கிற மாதிரி அவர் கத்திட்டு இருக்காங்க. வந்த உடனே வச்சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க, இன்னும் எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்கன்னு அரசர் கேட்குறாங்க. நம்மளும் ஓடிட்டு ஓட்டு ஹீரோயினும் ஓடுறா. அரசர் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இரு, அந்த ப்ளூ ரிப்பனை இந்த பக்கம் வா, நீ தானே சீஃபு அப்படின்ட்டு இருக்காங்க. போயும் போயும் இந்த ரிப்பனை வச்சாடா மாட்டுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினும் என் நேரம்டா இப்போ என்னத்தானே பிடிப்ப அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்க அரசே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா என்ன சமையல் வச்சுட்டு மட்டும் போற, வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவா அப்படின்ட்டு இருக்காங்க. எப்போவுமே உனக்கு நான் தாண்டா கிசுக்குவேன் அப்படின்ட்டு என்ன இந்த டைம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு நான் யூரோப்பியன் ஸ்டைலில் பாஸ்தா பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கேன். அது என்ன யூரோப்பு பாஸ்தா, நூடுல்ஸ் தானே செஞ்சிருக்க, ஏமாத்திரியா அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன பொய் சொன்னா என்ன ஆகும்னு தெரியலன்ட்டு இருக்க. இந்த மாதிரி எனக்கு சொன்னாலும் புரியாதுன்ட்டு இதில் நான் பாஸ்தா அரசே, இது நான் யூரோப்பியன் டெய்லியில் செஞ்சிருக்கேன், இதில் எவ்வளோ க்ரீமு எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் புரியும், இதில் இருக்க நத்தையை வாயில வைங்க அப்படியே கரைஞ்சு போயிடும். நம்ம ஹீரோயின் அந்த டிஷ்ஷோட வரலாற்றையே அப்படியே சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க. அப்படியான்ட்டு அரசருக்கு அந்த பேர் கூட சொல்ல தெரியல. ஹீரோயின் சாப்பிட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி அந்த ஸ்டைலாக சாப்பிட்டு காட்டுறா. சாப்பிட்டு பார்த்தோன்னே நல்லா இருக்கு நீங்களும் சாப்பிடலான்னு சொல்லிட்டு இருக்க. அரசரும் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு எடுக்கிறாரு. பட் என்னதான் இருந்தாலும் அந்த காலத்தால இல்லையா அவருக்கு பிடிக்கிற கூட வரமாட்டேங்குது. ஹீரோயின் தான் சரி இருங்க நானே பிடிச்சி தரேன்ட்டு அரசர் கடுப்பாகிறத பார்த்துட்டு இவளே பிடிச்சி தரா. அங்கே அரசருக்கு வாய் காட்டுங்க அப்படின்ட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்க. அரசரும் பார்த்தீங்கன்னா இவகிட்ட வாங்கி சாப்பிட்றாங்க. பட் ஒரே வாய் தான் அப்படியே நம்ம ஹீரோயினோட டேலண்ட் ஃபுல்லாக செஞ்சிருது. அப்படியே ஸ்பூனை வாங்கி அரசர் யாரோ கொத்திட்டு போற மாதிரி போட்டி போட்டுட்டு சாப்பிட்டுருக்க ஹீரோயினுக்கு சிரிப்பாக வருது. சமையலா நானா கொக்கா அப்படின்ட்டு. அரசர் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நான் என் வாழ்நாள்லேயே சாப்பிட்டதில்ல, அருமையாக செய்கிறேன் அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் அது எனக்கே தெரியுமேங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்கிருந்து எப்படி நீ கற்றுக்கிட்ட இந்த டிஷ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்லுவா, நான் எப்பவுமே ரொம்ப டயர்டாக டிப்ரெஸ்டாக ஃபீலிங் பண்ணால் எங்கள் அப்பா எனக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க, இதை நீங்களும் இப்படி தானே இருக்கீங்க அதனால தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்ட்டு இருக்கும்போது, ஓ அப்போ உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு அரசர் கேட்க, எங்கள் அம்மா நான் அஞ்சு வயசாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கா. அப்படின்னா நீயும் என்ன மாதிரியே கஷ்டப்பட்டிருப்பல, ரொம்ப தனிமையாக இருந்திருப்பலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அரசர் எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்களாங்க மாதிரி இருக்கு. ஏன்னா இவளுக்கு தெரிஞ்சது எல்லாமே இவன் ரொம்ப கொடூர அப்படிதானே. அரசர் பார்த்தீங்கன்னா சரி உங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தெரியாது, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு, இந்நேரம் என்னை தேடிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்ட்டு அவ அப்படியே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. அரசர் நான் வேணா வீட்டுக்கு ஆள் அனுப்பட்டா, எங்க இருக்குன்னு சொல்ல அட்ரஸ்ன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஐயோ அரசே எவ்வளோ டைம் சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் நான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன்ல, எங்கள் அப்பா ஃபியூச்சரில் தான் இருக்காங்க, அந்த ஹேண்ட்பேக் கிடைச்சாதான் எனக்கு எல்லாமே வழி கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்க. அரசருக்கு ஒரு விஷயம் புரியுது. அன்னைக்கு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்னு கத்திட்டு இருந்தால அதுதான், அதில் ஒரு புக் இருந்துச்சு, அந்த புக்கு மட்டும் என் கையில் கிடைச்சாதான் போதும், அதுவே எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிட்டு இருக்க. அது என்ன புக்கா அப்படின்ட்டு அது மாங்கான்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அது என்ன மாங்கா அப்படின்ட்டு இருக்க, தெரியல, அந்த புக்கு தான் என்ன கொண்டு வந்துச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அந்த புக்கை நான் படித்தேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா முழிச்சு பார்த்தா இங்கே வந்து விழுந்துட்டேன், அதுதான் நடந்துச்சு, அந்த புக்குனால தான் என்னை திருப்பி அனுப்ப முடியும்னு இருக்க. சரி அப்படின்னா நீ ஃபியூச்சர்லேருந்து தானே வந்த, என்னோட ஃபியூச்சரை பற்றி சொல்லுன்னு கேட்குறாங்க. அரசர் அவங்க அம்மாவை கொண்டிருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி தூக்கில் ஏற்றிருப்பாங்க. பட் எல்லாருமே பெரிய கையாக தான் இருப்பாங்க. அரசர் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகளை தூக்கில் போட்டோன்னே கடைசியில் அரசரையே பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி தூக்கில் போட்டிருப்பாங்க. அதை அரசர்கிட்ட சொல்ல முடியாதுல்ல, அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட அது கொஞ்சம் சேஃபாக இருந்துக்காங்க, அவ்வளோதான் நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. அரசருக்கே பார்த்தீங்கன்னா இவ ஜோசியக்காரி மாதிரி சொல்றதுக்கு சிரிப்பு வந்துடுது. அதையும் பார்க்கலான்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே தான் மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து அரசரை கொல்லுவாங்களா என்ன, அரசருக்கு அப்படி நடக்குமா என்னன்ட்டு இவ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கவலைப்பட ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கா. அங்கே அரசர் இன்னைக்கு என்னென்னலாம் நடந்துச்சோ அதை ஒரு புக்காக எழுதிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் செஞ்சிருப்பால டிஷ் அதை கூட பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு என்னடா பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோயின் அடிக்கடி சொல்லுவாள் மாங்கா மாங்கான்ட்டு அந்த புக்கு அந்த புக்கு பேரையே கடைசியில் எழுதி வச்சிடுறாங்க. இப்போ இவர் இந்த ஒரு புக்கை புதுசாக கிரியேட் பண்ணிட்டு இருக்க அங்கே நம்ம ஹீரோயினோட புக் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு மேஜிக்கலாக மறைஞ்சு போற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க கரெக்டாக ஒருத்தர் வரான். இந்த மாதிரி நம்மளால கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட எதுவுமே கிடைக்கல, லெட்டர்லாம் கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருபது வருஷமா அரசர் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை தூது அனுப்பியிருப்பாங்க அவங்க அம்மாக்கு என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு. ஆனால் இன்னைக்கு அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனை காணோம், அவனை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி அரசருக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தாங்க முடியல. ஏன்னா கண்டிப்பா அவன் எதனா செய்தி கொண்டு வந்திருப்பான், அந்த செய்தியை தான் தூக்கிட்டு போயிருப்பாங்க. என்னடா இப்படி எல்லாரும் துரோகம் பண்றாங்கிற மாதிரி அரசருக்கே வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. ஏன்னா கூட இருக்கிற எல்லாருமே அதுக்கு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யாரையுமே நம்ப முடியல, நான் மறுபடியும் தனியால் ஆயிட்டேன்ட்டு அவர் கூடயும் யாரும் இல்லை, அவங்க அம்மா பத்தின நியூஸும் இல்லைன்ட்டு அரசருக்கு பார்த்தீங்கன்னா சரியான போதை ஆயிடுது. அப்படியே அந்த துக்கத்திலேயே சரக்கடிச்சிட்டு இருக்க ஹீரோயின் நல்லா தூங்கிட்டு இருக்கா. கரெக்டா அவளை வந்து யாரோ எழுப்பிட்டு இருக்காங்க. இந்நேரத்துக்கு யாரா வருது நம்ம ஹீரோயின் எட்டி பார்த்தா தான் தெரியுது அரசருக்கு சமைக்கணும்னு சொல்லிட்டு நடுச்சாமத்துல சமைக்க வச்சுட்டு இருக்காங்க. இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கான்னு நம்ம ஹீரோயின் நல்லா சாபம் கொடுத்துட்டு சமைச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்க. அங்க அரசர் பார்த்தீங்கன்னா ஃபுல் மப்புல விழுந்துட்டாரு. இவ்வளோ போய் பார்க்கறான். அங்க அவரு யாருன்னு அடையாளம் கூட தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. என்ன இது இப்படி குடிச்சிருக்கான்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு குடிச்சிருக்காருன்னு மட்டும் தெரிஞ்சிட்டு இருக்குது. அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா ஹீரோயின் கையை பிடிச்சி அரசர் பக்கத்துல இழுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம ஹீரோயினா அரசே நான் அப்படின்ட்டு இருக்க எதுவும் பேசாத அப்படியே இருந்துருக்காங்க. இவ வேற சைலண்டா கம்மன் இருந்துட்டு இருக்கா, என்ன பண்றதுன்னு கூட தெரியல. அஞ்சு நிமிஷம் கழிச்சு அரசரே பாத்தீங்கன்னா அழுதுட்டு கண்ணை முடிச்சு நம்ம ஹீரோயின் இருக்கால அவளை கிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பா இந்த எபிசோட் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரொமான்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி நான் ராஜமாதாவே ஆட் பண்ணிட்டேன், நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு போங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஏன் ஒவ்வொரு எபிசோடையும் டூ டூவாக போட்டுட்ருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் ஒரே எபிசோடாக போட்டேன்னா உங்களுக்கு பாதி சீன் கட் ஆகிடும், அது ரொம்ப லென்த்தாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறக்கும் நல்லா இருக்காது. இதுவே நான் ஹாஃப் ஹாஃபாக போட்டேன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சீனையும் கவர் பண்ண முடியும். இந்த ஸ்டோரி நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு சீனையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் அப்படி போட்டுட்ருக்கேன். அது ஓகேவா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணுறீங்கன்னா அதையும் சொல்லிட்டு போங்க. அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.